வாழ்க்கை என்ற கடலில், மகிழ்ச்சி என்ற படகில் வாழ்நாளெல்லாம் பவனி வந்து வளம் பல பெற்று வாழ்க நீடூழி, வளர்க வையகத்தில் நின் புகழ். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் நலமாக வாழ வேண்டுமென வாழ்த்துகின்றோம். வளர்ந்து இருந்தாலும் மனதால் இன்னும் குழந்தையாக வாழும் உங்களுக்கு எம் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். 27ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தனது மனைவியும் தாயுமான திருமதி ஜெகதீஸ்வரன் மேகலா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு துரைராஜசிங்கம் ஜெகதீஸ்வரன், செல்வன் ஜெகதீஸ்வரன் கிரிஷ், செல்வி ஜெகதீஸ்வரன் லவீனா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 கனேடியன் டொலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.